காலம் பூரா இந்த ரேசரிசி கஞ்சிதேன் குடிக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு போல இருக்கு. எம்பிட்டு கல்லு மண்ணும் இருக்கு. இதை புடச்சி எடுக்கிறதுக்குள்ளேயும் விடிஞ்சு போயிரும் போல இருக்கு. குடிகார மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. இவர் கல்யாணம் பண்றதுக்கு நான் சும்மா வீட்லயே இருந்திருந்திருக்கலாம். எங்க வீட்டுல என்னை எப்படியாவது கல்யாணம் முடிச்சு வரட்டி விட்டுலாம்னு இந்த குடிகார மனுஷன் கையில புடிச்சு கொடுத்து விட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த குடிகாரன்ட்ட ஏச்சும் பேச்சும் அடியும் வாங்கி என் காலங்கள் ஓடிக்கிட்டு கிடக்கு. யார்கிட்ட போய் சொல்றது? புருஷன்னா மாசத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கையில கொடுத்து வீட்டு செலவை பாத்துக்கடின்னு கொடுக்கறது இல்ல. பத்து விசை இழக்க மாட்டேன் ஐயா. பத்துக்கும் இருபதுக்கும் இந்த மனுஷன்ட்ட நான் அல்லாடிக்கிட்டு இருக்கேன். என் நிலைமையை யார்கிட்டயே சொல்றதுன்னு தெரியல. ஒரு நூறு ரூபாய் இருந்தா தாங்கன்னு கேட்டா எதுக்கு ஏன் என்னத்துக்குன்னு கேள்வி மேல கேள்வி கேக்குறாரு. ஊர் உலகத்துல பொண்டாட்டி பத்து ரூபா கேட்டா ஐநூறு ரூபா கொடுக்குற ஆம்பளைகள் தான் ஊருக்கு உலகத்துல இருக்காங்க. ஆனா எனக்கு இப்படி வந்து வச்சிருக்கே, எல்லாம் என் தலை எழுத்து. நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன்.
அடியே என்ன டீ புலம்பிக்கிட்டே கிடக்க? காலையில விடிய விட மாட்டாளே. காசு காசு காசுன்னு புலம்பி தீர்த்துக்கிட்டு தான் இருப்பா.
யோ என்னையா உள்ளக்க இருந்துகிட்டு சவுண்ட கொடுத்துக்கிட்டு இருக்க? நான் என்னமோ காசு காசுன்னு கேட்டு எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி தான் பேசுவேன். காசை வாங்கி என் வாயிலையா போட போறேன்? காய்கறி கடை, மல்லிகை கடை, அங்கெல்லாம் பொருளை வாங்கிட்டு வந்து ஆக்கி பொங்கி உங்க அம்மாவுக்கும் உனக்கும் தான் ஆக்கி போடுறதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கேன். யோ காசை குடியா, மல்லிகை கடைக்காரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பாக்கி, கொஞ்சம் காசாவது கொடுக்கலாம், குடியா காசை. ஏயா இப்படி பண்ற? காசு கொடுத்தாதானே என் பொருள் கொடுப்பாங்க. யோ காசை குடியா, இவ்வளவு நேரம் நீ தென்னவட்டா பேசிக்கிட்டு இருந்த காசுன்னு சொல்லவும் அமுக்கு நீ மாதிரி அமுக்கிட்டாரு பாரு.
அடியே எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை காசு.
குடிகார கபோதிக்கு கொழுப்ப பார்வேன் கொழுப்பு. மத்தியானம் ஆகட்டும், நீயும் உங்க அம்மாவும் சம்மணங்கால் போட்டுக்கிட்டு சாப்பாடு போடுன்னு சொல்லுவீங்கல்ல, மண்ணள்ளி போடுறேன், அப்ப தின்னுங்க தெரியும். காசுங்கிற வார்த்தை பிடிக்காதாம்ல, பிடிக்காது. செகுடன் காதுல சங்கூதுற மாதிரி என் ஆவியும் ஜீவனும் கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி போனதே மிச்சம். நீ அமுக்குனி மாதிரி இரியா. ரேஷன் கடையில தான் அரிசி போடுறாங்களா, ஒழுங்கா போட்டு தொலைகிறாங்களா? இப்படி கல்லு மண்ணுமா இருந்தா நான் எம்பிட்டு நேரம் தான் புடைக்கிறது. சீ,
அம்மா தாயே,
யாரது?
அம்மா தாயே, பிச்சை இருந்தா போடுங்கம்மா பிச்சை.
கால கொடுவன. என் வீட்டுக்காரரே குடும்ப செலவுக்கு பத்து அஞ்சு கொடுக்கறதுக்கு முக்கால அழுகுறாரு. இந்த ஆளு வேற பிச்சை கேட்டு என்கிட்ட வந்துட்டாரே.
அம்மா தாயே புண்ணியவதிய பிச்சை இருந்தா போடுங்கம்மா பிச்சை. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அம்மையே என் அம்மையே, பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் தர்மம் போடு அம்மையே என் அம்மையே.
பிச்சைக்காரவங்க எல்லாம் பாட்டு பாடி பிச்சை எடுக்கிற அளவுக்கு திறமைசாலியா இருக்காங்க. இதோட மூணாவது ஆளு பிச்சை எடுக்க வந்திருக்கு. இருந்த அஞ்சஞ்சு ரூபாயை நான் போட்டு தொலைஞ்சிட்டேனே, என்கிட்ட பத்து பைசா கூட கையில இல்லையே.
அம்மா ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கேம்மா, பிச்சை இருந்தா போடுங்கம்மா பிச்சை.
இந்த ஆளுக்கு தெரியல நானும் இந்த வீட்டுல பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு.
அம்மா தாயே பிச்சை இருந்தா போடுங்கம்மா, ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கேன். நீங்க பிச்சை போட்டா உங்க குடும்பத்துல புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்குமா, பிச்சை போடுங்கம்மா பிச்சை.
ஐயோ இந்த ஆளு வேற பிச்சை பிச்சைன்னு போட்டு உயிரை வாங்குறாரே. என் கையில பத்து பைசா இல்லைன்னு சொன்னா என் மூஞ்சில கார் துப்பிட்டு போயிருவாரு. எப்படியாவது சமாளிப்போம்.
அம்மா தாயே, ஏதாச்சும் தர்மம் இருந்தா பண்ணுங்கம்மா.
ஐயா சில்லற காசு இல்லையா? வேணும்னா இந்த அரிசி வேணா கொஞ்சம் தரவா, வாங்கிட்டு போறீங்களா?
ஏமா நீனே ரேஸ் அரிசியில தம்மா துண்டு புடச்சுக்கிட்டு இருக்க, அதை எப்படிமா எனக்கு தருவ?
அது வந்து அது வீட்டுக்குள்ள நிறைய அரிசி இருக்குயா, தரவா?
வேணாமா வேணாம், எனக்கு ரேஸ் அரிசி சாப்பிட்டா வயிற்றுக்கு ஒத்துக்கிறாது. அது மட்டும் இல்லாம நீ குடுக்கற அரிசியை நான் எங்க பொங்கி சாப்பிடுறது?
ஐயா தர்மம் வாங்குறது எதுக்கு? இந்த ஒரு ஜான் வயித்துக்கு தானே. இந்த அரிசியை தாரே பொங்கி சாப்பிடுங்க.
வேணாம் புண்ணியவதி, காசு இருந்தா தான் நான் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் புண்ணியவதி.
இந்த ஆள் என்ன இந்த இடத்த விட்டு போக மாட்டார் போலயே, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். ஐயா இது என் வீடு இல்லையா, இந்த வீட்டுல நான் வேலை பார்க்கத்தே வந்திருக்கேன்.
என்னது வீட்டு வேலைக்கா? அப்ப நீ தள்ளு. அம்மா மகாலட்சுமி தர்மத்தாயே, வெளியில வந்து பிச்சை போடுங்கம்மா பிச்சை.
ஐயா வீட்டுக்காரம்மா வெளியில போயிருக்காங்க ஐயா, நான் மட்டும்தான் இருக்கேன்.
அம்மா இந்த வீட்டுல யாருமே இல்லையம்மா, பிச்சை போடுறது கூட இந்த வீட்டுல யாரும் இல்லையம்மா, பிச்சை.
ஐயா எத்தனை தடி தான் சொல்றது, இந்த வீட்டுல யாரும் இல்லையா, பிச்சை போடுறதுக்கு யாரும் இல்ல, போயிட்டு வாங்க, அடுத்த வீட்டை போய் பாருங்க. நான் இந்த வீட்டுல வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி காசெல்லாம் போட முடியும், போயிட்டு வாங்க ஐயா.
அடியே யாருக்கிட்ட அடி பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்க முடியுதா? நொய்யி நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருப்பா. யார்கிட்ட பேசுறாளோ தெரியல.
அதிகார கபோதி கரெக்டான நேரத்துல மாட்டி விட்டுப்புட்டானே.
ஏமா இப்படி பண்ற? ஒரு ரூபா காசு போடுறதுக்கு ஏமா இங்கிட்டு பொய் சொல்ற?
ஒரு ரூபா கொடுத்தா எங்க வாங்கிட்டு போறியே? மூஞ்சில தூக்கி விட்டு எறியிறியே. அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்தா தானே வாங்கிட்டு போறியே. என் குடிகார புருஷன்ட்ட பத்து ரூபா வாங்குறதுக்கு நான் படுற பாடு இருக்கே, எப்ப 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 எப்பா என்னால சொல்லி மாடாது. ஆனா நீங்க நோகாம வந்து அம்மா தாயே புண்ணியவதி காசை போடுங்க பிச்சை போடுங்க சொல்லி நோகாம வாங்கிட்டு போயிறியே. என் புருஷனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, எப்ப எப்ப எப்பா இருநூறு ரூபா வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளி போயிருது. இந்த குடிகார மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யார் யார்கிட்ட ஏச்சும் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
என்னட்டி அந்த சத்தம்?
எல்லாம் ஒன்னாலதான் யா, ஒன்னாலதான் இந்த பிச்சைக்காரர்லாம் நான் கிளி வாங்க வேண்டியது கிடக்கு. என் புருஷனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, எப்ப எப்ப எப்பா இருநூறு ரூபா வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளி போயிருது. இந்த குடிகார மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யார் யார்கிட்ட ஏச்சும் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
என்னட்டி அந்த சத்தம்?
எல்லாம் ஒன்னாலதான் யா, ஒன்னாலதான் இந்த பிச்சைக்காரர்லாம் நான் கிளி வாங்க வேண்டியது கிடக்கு.
அம்மா புண்ணியவதியே, இது உன் வீடு தானம்மா, நீ வேலை பாக்குறேன்னு சொல்ற. பத்து இருபது குடுமா, பிச்சை போடுமா பிச்சை.
ஐயா ஒன்னு ரெண்டு பேர் வரணும், இப்படி மூணு நாலு பேர் வந்தா நான் எங்கிட்ட இருந்து பிச்சை போடுறது? நானே இங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓ மனுஷா வெளியில தர்மம் கேட்டு வந்திருக்காங்கய்யா, பத்து ரூபா எடுத்துட்டு வந்து தொலை.
ஐயா தர்ம பிரபுவே, உள்ளக்க இருக்கிறவரே, எனக்கு பிச்சை போடியா பிச்சை.
ஐயா இருங்கய்யா, என் வீட்டுக்காரன் நான் கூப்பிட்டுக்கிறேன், நீங்க இருங்கய்யா. ஏங்க வெளியில வந்து காசை போடுங்க.
அம்மா உங்களுக்கு பயந்துகிட்டு அவர் வெளியில வரமாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு தாம்மா நான் கூப்பிட்டேன். ஐயா தர்ம பிரபுவே, வெளியில வந்து பிச்சை போடுங்க ஐயா.
ஓ, இந்த ஆளுட்டில நான் கிளி வாங்க முடியாதியா? வெளியில வந்து இப்ப பத்து ரூபா எடுத்துட்டு வந்து போடுறியா என்ன? என்னையா உன்னோட பொழப்பு நடத்துறதுக்கு இந்த ஐயாவோட சேர்ந்து நாலு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டு தொலைஞ்சிடலாம்.
அம்மா சீக்கிரமா கிளம்பி வாமா, இருட்டிட போகுது.
ஐயா என்னையா இங்கே உட்காந்துட்டியா?
அம்மா நீ தானமா சொன்ன என்னோட சேர்ந்து பிச்சை எடுக்க வாரேன்னு, அதான் உட்காந்துருந்து உன்னை கூட்டிட்டு போலாம்னு இருக்கேன்.
என்னது என்னையும் சேர்ந்து பிச்சை எடுக்க கூட்டிட்டு போறீங்களா? ஒரு பேச்சுக்கு சொன்னா கூட்டிட்டு போயிருவீங்க போல இருக்கே. போயா எந்திரிச்சங்கிட்டு.
அதுவும் சரிதான், பிச்சை எடுக்க போற லக்குல உன்னைய பார்த்தா ஒரு ரூபா கூட போட மாட்டாங்க.
ஓ மனுஷா, வீட்டுக்குள்ள என்னதாயா செய்யற? பிச்சைக்காரங்கெல்லாம் கிளி வாங்கணும் என் தலையெழுத்து. ஐயோ பிச்சையும் இல்ல காசு இல்ல, அங்கிட்டு போய் பிச்சை எடுயா, எந்திரிச்சு வெளியில போ.
சொந்த வீட்டுல இருந்துகிட்டே நான் வேலைக்காரின்னு சொன்ன பொம்பளை தானமா நீ.
ஓ அப்படி சொன்னா தானே நாலு வீட்டை தேடி நீ போவ, இல்லைன்னா இங்கேயே டேரா போட்டு உட்காந்துருவீ இல்லையா? இந்த மனுஷன் குடும்ப செலவுக்கே காசு கொடுக்க மாட்டாரு, உனக்கா பத்து ரூபா போட போறாரு. என் நிலைமை பெரும் நிலைமையா, எங்க போய் சொல்ல?
ஐயோ, என் நிலைமையோட உன் நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்கேமா.
ஐயா கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, ஒரு வேலை வெட்டிக்கு போய் வேலையை பார்க்க வேண்டியதானையா?
அம்மா வேலை வெட்டிக்கு போனா எம்புட்டுமா காசு கொடுப்பாங்க?
ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறு கிடைக்கும்ல, உங்க வயிற்று பொழப்புக்கு ஆயிக்கிறோம்லையா?
அம்மா இப்படி பிச்சை எடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேம்மா.
ரெண்டாயிரமா? ஐயோ மனுஷா வெளியில வந்து பாரியா, பிச்சைக்கார கூட ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரியா. நீ மாங்கு மாங்குன்னு வண்டியை ஓட்டி எழுநூறு எண்ணூறு கூட கையில நிக்க மாட்டேங்குதையா, நிக்க மாட்டேங்குதையா.
அம்மா வேணும்னா உன் புருஷனையும் அனுப்பி விடுமா. ஒரு முருகன் கோயில் வேக்கன்சி இருக்கு, உன் புருஷன் அங்க உட்கார வச்சு பிச்சை எடுக்க சொல்லலாம்.
என் புருஷனையே பிச்சை எடுக்க நீ கூப்பிடுவியா?
அம்மா பிச்சை எடுக்கிறதும் ஒரு வேலைதாம்மா. காட்டு கத்து கத்துனாத்தே பிச்சை போடுவாங்க. அம்மா காசு போட்டுவாங்களா?
என் தலையெழுத்து பிச்சைக்காரன்ட்டெல்லாம் கிளி வாங்க வேண்டியது இருக்கு, என்னத்த சொல்ல.
இந்த வீட்டுல பிச்சை கேட்டதுக்கு நாலு லட்சம் போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாரிச்சு இருந்திருக்கலாம். வேஸ்ட் வீடு. இந்தம்மா பொடி.
காசு எதுக்கு ஐயா என்கிட்ட காசு கொடுக்குறிய?
நானே பிச்சை எடுக்க வந்தேன், நீ என்னோட பெரும் பிச்சை கறியா இருக்க, அதான் உனக்கு காசை போட்டுட்டு போகலாமேன்னு போறேன். போயிட்டு வரேம்மா.
பிச்சைக்காரன்ட்டையே பிச்சை எடுக்கிற நிலைமை ஆகி போயிருச்சே.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா பிச்சை.
பத்து ரூபா கட்டையில பிச்சைக்காரர் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. பேசாம நம்மளும் நாலு லட்சம் போய் பிச்சை எடுத்தாத்தே நம்ம பொழப்பு ஓடும் போல இருக்கு. நல்ல பிசினஸா தான் இருக்கு. ஏய் அப்பா, தலையில எவ்வளவு ஈரும் பேணுமா குமிஞ்சு போய் கிடக்கு. அடியே சின்ன பொண்ணு, அடிக்கடி தலையை விரிச்சு என்ன எது இருக்குன்னு பார்க்க கூடாது, இப்படி அடி புழுக்க விட்டுக்கிட்டு இருப்ப. இவளுக்கு அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு? நல்ல ஊரை சுத்த வேண்டியது, நல்லா திங்க வேண்டியது, இப்படியே தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒரு பேஞ்சி பை எடுத்து பேனை இழுக்கலாம்ல, அதெல்லாம் செய்யறது கிடையாது.
அக்கா, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு பேன் ஜிப்பு ஒண்ணு வாங்கினேக்கா. அது என்ன இழு இழுத்தாலும் பேனே வர மாட்டேங்குது.
ஏட்டி பொட்டி கடையில கிடைக்காத பேன் ஜீப்பு ஆன்லைன்ல போய் தான் வாங்கணுமாக்கு, அவன்ல ஏமாத்துக்காரன்டி. ஏட்டி என்கிட்ட கூட கேட்டு இருக்கலாம், என் வீட்ல பேன் ஜீப்பு ரெண்டு மூணு கிடக்கு, வாங்கி இழுத்துக்கலாம்ல.
ஏ மொட்டை ஆச்சி, மொட்டை ஆச்சிக்கு எதுக்கு இத்தனை சீப்பு வச்சிருக்கீங்க? ரெண்டு மூணு என்கிட்ட கொடுக்க வேண்டியதானே, நான் இழுப்பேன்ல.
ஏட்டி ஏன் பேன் ஜீப்பு இல்லட்டி, என் மருமக கழுவி விட்டுடி, நான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன். அடியே சின்ன பொண்ணு, உன் தலையவே திறக்க முடியலடி. திறந்தா ஈரும் வேணுமா கீழே வந்து விழுகுது. இப்படியே விட்டா ஒழுசு மொட்டை ஆச்சி தலை மாதிரி தாண்டி உன் தலையும் வரும்.
ஏ போ வசந்தி அக்கா வாய வச்சுக்கிட்டு.
அடியே சின்ன பொண்ணு வசந்தி சொல்றது உண்மைதாண்டி. இப்படியே விட்டா முடி ஊரும் கொட்டிர முடி. அப்புறம் இப்படிலாம் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு திரிய முடியாது பாத்துக்க, மொட்டை தலையோடவே சுத்தணும். ஏட்டி ஆமாண்டி, ஊருக்குள்ள ரெண்டு மொட்டைச்சி சுத்திக்கிட்டு இருந்தா யாரு யார கூப்பிடறான்னு தெரியாதுடி.
ம் அட சும்மா இருங்க ஆச்சி, சும்மாவே என் வீட்டுக்காரரு இது என்னடி முடி விளக்கமாத்து கட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல நான் மொட்டை தலையோட போனா மயங்கி விழுந்துருவாரு ஆச்சி.
ஆமாட்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றது உண்மைதே. ஏதோ நாலு முடி இருக்கிறனாலவே உன்னை உன் வீட்டுக்காரர் உன் வீட்டுல சேர்த்து வச்சிருக்காரு. முடி இல்லாம மட்டும் இருந்தா என்னைக்கோ விரட்டி விட்டுருப்பாருடி. ஏட்டி சின்ன பொண்ணு, காலையில என்ன சமைச்ச, என்ன குழம்பு வச்ச?
அக்கா இன்னைக்கு பெசலெல்லாம் ஒண்ணும் வைக்கலக்கா, சோறாக்கி சாம்பார் வச்சு வத்தல் தான்க்கா பொரிச்சு வச்சேன்.
நானும் சோறாக்கி வத்த குழம்பு தாண்டி வச்சேன். ஒரு மீன்கார் வந்தாலாவது ஒரு பொட்டு பொடிய வாங்கி ஒரு மீன் குழம்பா கலக்கி வச்சிருந்திருக்கலாம். எவனும் வர மாட்டானே.
ஆ நம்ம ஊருக்கு வந்தாத்தேன் அவன்கிட்ட கடன் சொல்லி வாங்கி அவன் தலையில மிளகா அரைச்சி விட்டுறியலே, அப்புறம் எப்படி திரும்பி வருவான்?
ஏட்டி வசந்தி, உங்க வீட்டுல என்ன குழம்பு வச்ச? என்ன சோறு என்ன குழம்பு? போக்காங்கிட்டு வீட்டுல ஒண்ணு இல்ல. இனிமேதாங்க போய் ஏதாச்சும் பார்த்து கலக்கி வைக்கணும். அந்த மனுஷன் காசை கையில கொடுத்தா தானே எதையாச்சும் வாங்கி கலக்கி வைக்கிறான். காசே கையில நீட்ட மாட்டாருக்கா. ஏட்டி பொண்டிகளா, நீங்க மட்டுமே உட்கார்ந்து இருக்கீங்க, இன்னொருத்தி இருப்பாளே குட்டச்சி, அவள எங்கடி காணா? ஆமா முட்டாச்சி, சரோஜாக்காவே காணாமல. நம்ம மரத்தடியில உட்கார்ந்திருந்தாலே வந்துருவாங்களே, காணாமே.
சரோஜாக்காக்கு நூறு வயசு, அந்த வாராக பாருங்க.
வாங்க சரோஜாக்கா, என்ன உங்க மையன் வந்ததுல இருந்து உங்களை ஆளையே பார்க்க முடியல.
ஏக்கா உங்க மையன் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த தின்பண்டத்தெல்லாம் தின்னு முடிச்சிட்டு வர வேணாமா? அதான் கொஞ்சம் லேட்டா இருந்திருக்கும்.
ஏட்டி சின்ன பொண்ணு சும்மா இருடி, வீட்ல வேலை தான் ராணி பாத்துக்கிட்டு இருந்தேன். ஏன் சரோஜாக்கா ஏன் மூஞ்சி வாடுன மாதிரி இருக்கு? எதுவும் அண்ணன் சண்டை போட்டாங்களா? இல்ல ராணி, மனசுதே ஒரே குழப்பமா இருக்கு. என்ன சரோஜாக்கா என்ன ஆச்சு? அவளே மனக்குழப்பத்துல இருக்கா, என்ன செய்யறது? மைய வருவா வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா இப்ப மைய வரவும் ஒரே குழப்பத்துல தெரியற.
என்ன மொட்டாச்சி ரெண்டு பேரும் பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே.
அது ஒண்ணும் இல்லட்டி, சரோஜா மையன் அன்னைக்கு ஒரு நாள் பஸ்ல போய்கிட்டு இருந்தாண்டி. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எவனோ சில்மிஷம் பண்ணிருப்பான் போல இருக்கு. பஸ் பிரேக் போடவும் அந்த சில்மிஷக்கார பையன் இறங்கிட்டேன். அந்த புள்ள சரோஜா மையந்தே ஏதோ சில்மிஷம் பண்ணிவிட்டான்னு சரோஜா மையனை போட்டு அடிச்சு புட்டா. என்ன முட்டாச்சி சொல்றீங்க? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
ஆனா சரோஜாக்கா ஒரு விஷயம் சொல்லலையே. அடியக்கலா சரோஜாவுக்கே நான் தானே இந்த விஷயத்தை சொன்னேன். கேட்கவே மனசு உடைஞ்சு போயிட்டா. ஆமா ராணி, மொட்டாச்சி சொல்லியே எனக்கு இந்த விஷயம் தெரியும். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து என் மனசே சுக்குநூறா உடைஞ்சிருச்சு ராணி.
ஏன் சரோஜாக்கா, உங்க மையன் மாணிக்கம் உங்ககிட்ட இத பத்தி சொன்னானா என்ன?
என் பெத்த மயன், என் பெத்த மயன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல சின்ன பொண்ணு, சொல்லல சின்ன பொண்ணு. இந்த விஷயம் நடந்த அந்த நாள்ல என் மயன் ரொம்ப சோர்ந்து போய் இருந்தான். நான் அப்பயே என் மயன்கிட்ட கேக்குறேன், என்னப்பா ஆச்சு, ஏதுப்பா ஆச்சு, ஏன் உன் மூஞ்சி சோர்ந்து போய் இருக்குன்னு கேட்டேன். என் பெத்த மயன் ஒரு வார்த்தை சொல்லலையே, மனசுக்குள்ளேயே அமுக்கி வச்சுக்கிட்டேன். அடக்கடவுளே அடக்கடவுளே, நல்ல பயல்களுக்குத்தே இப்படி சோதனைகளா வரும். நீங்க கொஞ்சம் டப்பு டப்பு டப்புன்னு பேசுவீங்க, ஆனா உங்க மையன் அமைதியான பையன் இல்ல. ஐயோ கடவுளே, பஸ்ல வச்சு அடிச்சிருந்தா அம்புட்டு கூட்டம் இருக்குமே அந்த பஸ்ல. அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி ஊருக்கு வந்தவனுக்கு இந்த நிலைமையா? எந்த எடுவட்ட சிரிக்கும் தெரியலையே.
சரோஜாக்கா, நீங்க எதுவும் உங்க மையன்ட்ட கேட்டீங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, என் மையன்ட்ட நான் எதுவுமே கேட்கல. மொட்டை ஆச்சி சொன்னதுல இருந்து என் மனசே அறுக்குது. என் மயன் மூஞ்சிய பார்க்க முடியல. ஏ சரோஜாக்கா, நடந்தது நடந்து போயிருச்சு, இப்படியேவா சோகமா இருந்துகிட்டு இருக்கிறது? அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதானக்கா. இல்ல ராணி, இப்படிலாம் விட முடியாது. என் பெத்த மயனை எந்த எடுவட்ட சிரிக்கி அடிச்சாலோ அவ கண்ணத்தை நான் பழுக்க வைக்கணும். பாட்டி சரோஜா, ஏன்டி இம்புட்டு கோவப்படுறதா? அந்த புள்ள தெரியாம அடிச்சு புடிச்சடி. நான் எல்லா விஷயத்தையும் சொன்ன பின்னாடி அந்த புள்ள ரொம்ப வருத்தப்பட்டா. என்கிட்டயும் மன்னிப்பு கேட்டா, அந்த பையன்கிட்டயும் மன்னிப்பு கேளுங்க பாட்டின்னு என்கிட்ட சொன்னாட்டி. அந்த புள்ள நல்ல புள்ளையா தாண்டி இருக்கு. கூட்டத்துல என்ன ஏதுன்னு தெரியாம தெரியாம அடிச்சு விட்டாட்டி. மொட்டாச்சி, நீங்க என்னதான் சொன்னாலும் என் மனசு தாங்க மாட்டேங்குது. அவளை ரெண்டு அறை அரைஞ்சாத்தே என் மனசு சாந்தி அடையும். சரோஜாக்கா, அதான் அந்த புள்ள தெரியாம தனக்கு அடிச்சிருக்கு. நீங்க எதுக்குக்கா இவ்வளவு கோவப்படுறீங்க? இங்க பாரு ராணி, என் மயனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அப்பாவி பையன், ஒரு பொம்பளை புள்ளைய கூட ஏற எடுத்து பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட பையனை எந்த எடுவட்ட சிரிக்கி அடிச்சான்னு தெரியலையே. அவன் மனசு சோர்ந்து போய் இருக்கா ராணி. அதை பார்க்க என்னால முடியல.
விடுங்க ராணியக்கா, சரோஜாக்கா பெத்த மையன் பாசத்தினால இப்படி பேசுறாங்க. மொட்டை ஆச்சி, மாணிக்க தம்பி அடிச்ச அந்த புள்ளைய உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் மட்டி. மூணாவது தெருவுல இறங்கிட்டே அவ வீட்டுக்கு போவா. நான் ரேஷன் கடைக்கு போறப்பெல்லாம் பாப்பனே. அந்த பிள்ளையும் என்கிட்ட கேட்கும், நான் அடிச்ச பையன்கிட்ட சாரி கேட்டீங்களா பாட்டின்னு கேட்கும். எடுவட்ட சிரிக்கி அடிச்சது மட்டும் இல்லாம சாரி கேட்க சொன்னாலா? சாரி.
சரோஜாக்கா, அதான் மொட்டை ஆச்சிக்கு அவங்க வீடு தெரியும் சொல்றாங்கல்ல, அவங்க வீட்லயே போய் சண்டையை போட்டு ரெண்டு அப்பா போயிட்டு வந்துருவோமா?
ஏட்டி சின்ன பொண்ணு சும்மா இருட்டி. ஏதோ சரோஜாக்கா கோபத்துல பேசுறாங்க, நீ என்னமோ தூண்டி விடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அந்த பிள்ளை தெரியாம தானே அடிச்சிருக்கு. இல்ல ராணி, தெரிஞ்சு அடிச்சாலோ தெரியாம அடிச்சாலோ நான் ரெண்டு அடி அடிச்சாதான் என் மனசு சாந்தி அடையும்.
மொட்டை ஆச்சி, அப்ப உங்களுக்கு வீடு தெரியும்ல?
ஆ தெரியும் டி.
அப்ப சரி வாங்க, எல்லாரும் போய் ஒரு கை பார்த்துட்டு வந்துருவோம்.
என்னங்கடி பொம்பளை பிள்ளைய அடிக்கிறதுக்கு இப்படி கூட்டம் சேர்த்து போய்கிட்டு இருக்கீங்க? ராணி, என் மேல உனக்கு பாசம் இருந்தா வா ராணி, ஒரு கை பார்த்துட்டு வந்துருவோம். என்ன சரோஜாக்கா இப்படி சொல்லிவிட்டியே. சரி வாங்க, என்ன ஏதுன்னு போய் கேட்டுட்டு வருவோம்.
ஏ மொட்டை ஆச்சி, இந்தா இருக்கு இந்தா இருக்குன்னு எம்புட்டு தூரம் தான் கூட்டிட்டு போய்கிட்டு இருப்பீங்க. வீடு தெரியுமா என்ன?
அதானடி எம்புட்டு தூரம் நடந்து வர்றது, முன்னாடியே ரொம்ப தூரம் இருக்குன்னு சொல்லி இருந்தா ஒரு ஆட்டோவாவது புடிச்சு வந்திருக்கலாம். ஆச்சி, அந்த புள்ள வீடு உங்களுக்கு தெரியுமா என்ன? பாட்டி, அதெல்லாம் எனக்கு தெரியும் டி. இன்னும் கொஞ்ச தூரம் போனா வந்துரும். ஆனா எங்கனக்கிட்டே கொஞ்சம் மறந்து போச்சு.
அது சரி, குருட்டு கிழவிய நம்பி நம்ம வந்தோம் பாருங்க, நம்மள சொல்லணும்.
பாட்டி, யார பாத்தடி குருட்டு கிழவி சொல்லிக்கிட்டு இருக்காதா? எனக்கு கண்ணு நல்லா தெரியும் டி. ஆனா அந்த புள்ள வீடு எங்கனக்கிட்டவே கொஞ்சம் தெரியல. கேட்டு பார்த்து போவோம் வாங்க. என்ன மொட்டாச்சி, மரத்தடியில இருக்கும்போது தெரியும் தானே சொன்னீங்க, அதனால தானே நம்பி வந்தோம். பாட்டி சரோஜா, இந்த தெருவுல நாலஞ்சு வீடு தாண்டி இருக்கு, அதுல ஒரு வீடு அந்த புள்ள வீடாத்தே இருக்கு. வாங்க கூட்டிட்டு போறேன். சரிடி, இந்த மொட்டாச்சியை நம்பி நம்ம வந்தது பெரிய தப்பு போல இருக்கே.
அக்கா மொட்டை ஆச்சி நம்மளுக்கு ஊரை சுத்தி காமிக்குதுக்கா, வா சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
பாட்டிகளா நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்கடி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்க போவோம். கிளடி நானே நடந்துகிட்டு இருக்கேன், குமரி நடக்கிறதுக்கு வலிச்சு கிடக்காக்கு. அடியக்கா, இந்த வீடு இந்த வீடு தாண்டி, இந்த வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணு போவா. இந்த வீடா? இந்த வீட்டுக்கு என்னைக்கோ வந்த மாதிரில இருக்கு.
ஏக்கா இந்த வீடு ஞாபகம் இல்லையாக்கா? ஏக்கா உங்க ஊர்க்காரவங்க இந்த ஊர்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு வைக்கிறதுக்காக இந்த வீட்டுல தானக்கா கூட்டிட்டு போனேன். எங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போனியே, மறந்துட்டியாக்கா?
அட ஆமாண்டி, இந்த வீட்டுக்கார புள்ளையா சரோஜாக்கா மையனை அடிச்சிச்சு. மொட்டை ஆச்சி நல்லா தெரியுமா, இந்த வீட்டுக்கார புள்ளதே சரோஜாக்கா மையனை அடிச்சிச்சா? அட ஆமாண்டி, எனக்கு தெரியாதா? இந்த வீட்டுக்குள்ள தாண்டி போகும் அந்த புள்ள. என் மையன் அடிச்சவ எவளா இருந்தா என்ன, ஏன் அவள ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். சரோஜாக்கா அன்னைக்கு ஒரு தாட்டி இந்த வீட்டுக்கு வந்துட்டு பெரிய பிரச்சனையே ஆயிருச்சு, விடுங்கக்கா போயிருவோம்.
ஏன் ராணியக்கா விட, அதான் உங்க பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு? அடிச்சதை என்ன ஏதுன்னு கேட்காம போக கூடாதுக்கா, இப்படி தூரம் வந்துட்டோம்ல.
ஒருவேளை ராணி உங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டு பயப்படுறியா? அக்கா அதனால இல்லக்கா, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான்க்கா.
ஏக்கா வீடு வரைக்கும் வந்தாச்சுல, ஒரு கை பார்த்துட்டு தான்க்கா போகணும்.
வீட்ல யாரு? வெளியில வாங்க. வீட்ல யாருன்னு கேக்குறீங்களா? கதவை திறங்க. யார் அது? காலிங் பெல் வச்சிருக்கிறது கூட கண்ணு தெரியாம கதவை போட்டு இந்த ஓட உடைக்கிறது? ஆ, நீங்களா நீங்களா நீங்களா? எதுக்கு திரும்பி என் வீட்டுக்கு வந்தீங்க? சொந்தக்காரவும் சொல்லிட்டு அன்னைக்கு வீட்டுக்குள்ள விட்டது பத்தாதா? இன்னைக்கு திரும்பி எதுக்கு வந்திருக்கீங்க? அன்னைக்கு பொண்ணை தூக்கிட்டு போக முடியலன்னு சொல்லிட்டு திரும்பி வந்திருக்கீங்களா, இல்ல நகை நட்ட திருட வந்திருக்கீங்களா? வெளியில போங்க. Watchman, watchman. ஏய், வார்த்தை வார்த்தைய ஒழுங்கா பேசு. அக்கா நாங்க ஒண்ணும் உங்ககிட்ட சண்டை போட வரலக்கா, கொஞ்சம் கோவப்படாம என்ன ஏதுன்னு கேளுங்கக்கா. எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல, வெளியில போங்க. அக்கா கோவப்படாம என்ன ஏதுன்னு கேளுங்கக்கா, அதை விட்டுவிட்டு நாய் மாதிரி இப்படி துரத்திக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பண்ணின வேலைக்கு நாய் மாதிரி துரத்தி விடாம வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு உங்களுக்கு விருந்தா வைக்க முடியும்? ஒழுங்கா மரியாதையே இந்த இடத்தை விட்டு போறீங்களா என்ன? போலீஸ்க்கு போன் பண்ணவா? நிறுத்துமா, என்னமோ போலீஸ் போலீஸ்னு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்க. நாங்க என்ன உங்க வீட்டு பணத்தையும் நகையும் கொள்ளையடிச்சிட்டு போகவா வந்திருக்கோம்? என்னமோ பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், அதுக்கு தான் வந்திருக்கோம். என்ன உண்மை உங்களுக்கு தெரிஞ்சாகணும்? என்ன உண்மை உங்களுக்கு தெரிஞ்சாகணும்? என் மகன் எங்க போயிருக்கா எது போயிருக்கான்னு கேட்டு என் மகளை கடத்த போறீங்களா? அம்மா, இத்த தண்டி வீட்ல ஒரு பொறுப்பான பொம்பளையா இருக்க, என்ன ஏதுன்னு காது கொடுத்து கேளுமா. அதை விட்டுட்டு வியா வியா வியான்னு கத்திக்கிட்டே கிடக்க. இங்க பாருங்க பாட்டி, இந்த கூட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டுக்கு சொந்தக்காரவங்க சொல்லி வந்து என் மகளை கடத்த பார்த்தாங்க பாட்டி. ஏட்டி என்னடி சொல்றாங்க? பொண்ணு கடத்த இந்த வீட்டுக்கு வந்தீங்களா? என்னங்கட்டி? ஆச்சி, அது ஒண்ணு இல்ல ஆச்சி. சரோஜாக்கா மையனுக்கு பொண்ணு கேட்கலான்னு இங்க வந்தோம் ஆச்சி. அப்ப இவங்க பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லவும் சின்ன பொண்ணு அவசரப்பட்டு இவங்க பொண்ணை கைய புடிச்சு காலை புடிச்சு இழுத்து புட்டா பாட்டி. அதான் கோபத்துல இருக்காங்க. ஏட்டி என்னங்கட்டி வேலை பார்த்து வச்சிருக்கீங்க? இந்த நெட்ட மாடை எதுக்குடி கூட்டிக்கிட்டு வாரீங்க? பொண்ணு பார்க்க வந்த லக்குல பொண்ணோட கையும் காலையும் புடிச்சு இழுக்கலாமா? இங்க பாருமா, இனிமே எங்க சொந்தக்காரவங்க சொல்லி என்னையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்கிறாத. என்னக்கா இப்படி பேசுறீங்க? ஒரு ஊர்க்காரவங்க தானக்கா, அதனால தானக்கா சொன்னேன்.
காசும் பணமும் ஏறி போயிட்டா இப்படி தாங்க பேசுவாங்க. ஏழைகளை மதிக்கவே மாட்டாங்க, மிதிப்பாக போட்டு.
இங்க பாருமா, வார்த்தையை ஒழுங்கா பேசு. யார்கிட்ட என்ன பேசணும்னு புரிஞ்சுக்கிட்டு பேசு. தேவையில்லாம பேசாதம்மா. எனக்கு யாரையும் மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, மிதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நானும் உங்க வீட்டுகளுக்கெல்லாம் தேடி தேடி வரேன். நீங்க தான் வழிய வழிய என் வீட்டுக்கே வந்துகிட்டே இருக்கீங்க. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, என் பொண்ணு இப்பதான் பெரிய காலேஜ்ல நல்ல படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு கல்யாணம் முடிக்க இன்னும் அஞ்சாறு வருஷம் ஆகும். அப்படியே கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் உங்களை மாதிரி லோ கிளாஸ் வீட்ல எல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு இந்த ஊர்லயே பெரிய கோடீஸ்வரனா பார்த்து தான் கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன். அட நிறுத்துமா, என்னமோ உலகத்துல இல்லாத உலகழகிய பெத்து வச்ச மாதிரி துள்ளிக்கிட்டு கிடக்குற. நாங்க ஒண்ணும் உன் பொண்ணை கேட்டு வரல. அப்புறம் எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வெளியில போங்க. இவ என்ன துள்ளிக்கிட்டே கிடக்குறா, நம்ம சொல்ற காது கொடுத்து கேட்க மாட்டாளே. எம்மா கொஞ்சம் காது கொடுத்து என்ன ஏதுன்னு கேளுமா. நீ உலகத்துல இல்லாத உலகழகிய பெத்து வச்சிருக்கியே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பஸ்ல தான் போகுதா காலேஜுக்கு? ஆமா, அது எதுக்கு? ஏன் என் பொண்ணு பஸ்ல போறப்ப கடத்திட்டு போலான்னு பாக்குறீங்களா? அட நிறுத்துமா, எப்ப பார்த்தாலும் கடத்திட்டு போறீங்களா கடத்திட்டு போறீங்களான்னு சொல்லிக்கிட்டே இருக்க. என்னமோ உலகழகிய பெத்து வச்ச மாதிரி. வசந்தி இருடி, ஏன்டி இப்படி கோவப்படுற? சரோஜாக்கா இருங்க, நான் உங்ககிட்ட பொறுமையா சொல்றேன். அக்கா, உங்க பொண்ணு பஸ்ல காலேஜுக்கு போயிருக்கும் போலக்கா. அப்ப சரோஜாக்கா மையனும் பஸ்ல போயிருப்பான் போலக்கா. பஸ்ல சரியான கூட்டமா. அப்ப உங்க மகளை ஒருத்தவே ஏதோ இடுப்புல கிள்ளிட்டான் போல இருக்கு. என்ன சொல்ற? என் மக என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையே. ஆமாக்கா, பஸ் கூட்டத்துல தெரியாம கைப்பட்டிருக்கும் போல இருக்கு. அவன் பஸ் ஸ்டாப் வரவும் இறங்கிட்டான்க்கா. கூட்ட நெரிசல்ல உங்க மக கிள்ளினது சரோஜாக்கா மையன் தான் நினைச்சுக்கிட்டு கன்னத்துல அரைஞ்சிருச்சு. என்னது, என் மக அரைஞ்சிட்டாளா?
ஆமாமா, என் புள்ளைய அவ்வளவு கூட்டத்துக்குள்ள உன் மக அரைஞ்சிருக்கு. என் மகன் ஒரு தப்பும் பண்ணாம அந்த அறைய வாங்கிக்கிட்டு வந்திருக்கான். இதுவே வேற ஆளா இருந்திருந்தா அதே லெக்ல ரெண்டு சாத்து சாத்தி இருப்பானுங்க. ஐயோ கடவுளே, என் மக என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையே. இங்க பாருமா, உன் மக உன்கிட்ட சொல்லுச்சா இல்லையான்னு கேட்டுட்டு போக வரலாமா? உன் மகளை வெளியில கூப்பிடு. என் பெத்த மகன் அடிச்சவள கண்ணத்தை பழுக்காம இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன். அவ அவ வந்து வீட்ல இல்லையே, காலேஜ் போயிருக்கா. பொய் சொல்லாத, காலேஜ்ல இந்நேரம் வீட்டு இருக்கும், வீட்டுக்குள்ள தான் இருப்பா. வெளியில கூப்பிடுறியா இல்ல வீடு புகுந்து அடிக்கவா? சரோஜாக்கா கோவப்படாம பேசுங்கக்கா. அதான் உங்க மக இல்லைன்னு சொல்றாங்கல்ல, காலேஜுக்கு போயிருக்குன்னு சொல்றாங்கல்ல, இன்னொரு நாள் வந்து பாப்போம்க்கா, வாங்கக்கா. முடியாது ராணி, முடியாது. இவ வீட்டுக்குள்ளேயே மகளை வச்சுக்கிட்டு இல்ல இல்லைன்னு நடிக்கிறா. இங்க பாருங்கம்மா, நான் ஒண்ணும் நடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. உண்மைக்குமே என் மக இன்னும் காலேஜ்ல இருந்து வரல.
ச்சே, மாணிக்கத்தை அடிச்ச வீராங்கனை பெண்மணியை நான் பார்க்கலாம்னு இருந்தேன், இன்னும் வரலையாம்ல.
நீங்க எல்லாம் சொல்றத வச்சு பார்த்தா என் மக வேணும்னு அடிச்ச மாதிரி தெரியல, ஏதோ தெரியாதனமா தானே அடிச்சிருக்கா. அதுக்குன்னு ஆள் திரட்டி வந்து என் மகளை அடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? அக்கா வருத்தப்படாதீங்கக்கா, நாங்க ஒண்ணும் அடிக்கிறதுக்காகலாம் வரல, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலாம் தாக்கா வந்தோம். சரோஜாக்கா தான் அந்த புள்ள காலேஜ்ல இருந்து வரலன்னு சொல்றாங்கல்ல, வாங்கக்கா வீட்டுக்கு போவோம். அடங்கா பிடாரி, இவளைய நம்ம பொண்ணு கட்டி இங்க வந்திருந்தோம் நினைக்கவே வெக்கமாக இருக்கு. நல்ல வேளைக்கு இவளையே என் மகளுக்கு பேசி முடிக்காம இருந்த ஆண்டவன் காப்பாத்தி விட்டுருக்கான். இந்த அடங்கா பிடாரியெல்லாம் கல்யாணம் முடிச்சிட்டு போய் எவன் குடும்பம் நடத்த போறான்? நாளே நல்லா துரத்தி விட்டுருவேன். இங்க பாருமா, ஏதோ என் மக தெரியாம தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு தான் நீங்க பேசுறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை விட்டு புட்டு ஏன் முன்னாடியே என் மகளை அடங்காப்பிடாரி எப்படி வாழ்வா அப்படி இப்படின்னு என்கிட்ட பேசாதம்மா. கோபம் வந்துச்சுன்னா அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். பாத்தியாக்கா எவ்வளவு நேரம் அப்படியே நடிச்சிச்சு, என்னமோ இது மக மேலதான் தப்புன்னு இப்ப பாரு என்னமா எகிரிக்கிட்டு வருதுன்னு. ஆத்தாள மாதிரி தானே இருப்பா மகக்காரிங்க. இங்க பாருங்க, ஏதோ என் மக தெரியாம தப்பு பண்ணிட்டா, அவளுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேக்குறேன். இப்ப எல்லாரும் வெளியில போங்க. அடச்சி, நாங்க என்ன உன் வீட்டுல பிச்சையா கேட்டு வந்திருக்கோம், வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? வேற என்ன செய்யணும்? உன் மகளை வர சொல்லு, அவ கண்ணத்தை பழுக்கிற அளவுக்கு நான் அடிச்சிட்டு தான் இந்த இடத்தை விட்டு போவேன். ஏன் முன்னாடியே என் மகளை நீ தொட்டு பாத்துருவியா? தொட்டு பாத்துருவியா? என் மக பக்கத்துல கூட நீ நிக்க தகுதியற்ற ஆளு. அக்கா கோவப்படாதீங்கக்கா, உங்க மக மேலதானே தப்பு, அதை கேட்கத்தானே சரோஜாக்கா வந்திருக்காங்க, அவங்களையே ஏத்து ஏத்து பேசுறீங்க. நீங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, அது ஏன் தப்பு? இங்க வந்தப்பயே நாய் அவுத்து விட்டுருக்கணும். இவெல்லாம் ஒரு பொம்பளையா பணக்காரியா இருந்தா என்ன கொம்பு தன்னால முளைச்சிருமா? இவளும் பொம்பளை தானே. மனுஷ மக்கட்ட எப்படி பேசணும்னு ஒரு புத்தி இல்லாம என்னமா பேசுற?
ஆமாச்சி, பணம் இருந்தாலே தலையில கொம்பு முளைச்சிரும், மத்தவங்கள மதிக்க தோணாது ஆச்சி.
இங்க பாருங்க, என் வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு காவு காவு காவுன்னு கத்துற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. இப்ப என்ன, உன் மயனுக்கு கண்ணு வீங்கிருச்சா? காசு வேணா தூக்கி எறிகிறேன், எடுத்துக்கிட்டு ஓடு.
உன் காசு பணத்தை நீனே வச்சுக்க. என் மயனுக்கு முன்னாடி இந்த காசு பணம்லாம் அவன் காலுக்கு கீழடி. காலுக்கு கீழ தானே காசு பணமும் இருக்கு, அப்புறம் எதுக்கு இங்க லப லபன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? வெளியில போறீங்களா என்ன? Watchman, watchman!
என்ன மேடம்?
இவங்களெல்லாம் யார் வீட்டுக்குள்ள விட்டது?
மேடம், இவரெல்லாம் உங்க சொந்தக்காரங்கன்னு சொன்னாங்க மேடம், அதான் வீட்டுக்குள்ள விட்டேன்.
இவங்க எங்க சொந்தக்காரவுகளா? சொந்தக்காரவுகளா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி தாராதாரம் வேணும். அடி இழவே, இவளுக்கு எம்புட்டு திமிரு. இங்க பாரு வாட்ச்மேன், இனிமே ரோட்ல போறவங்க எங்க சொந்தக்காரவுக உறவுக்காரவுகன்னு சொல்லி வீட்டுக்குள்ள விட்ட உனக்கு தான் இனிமே வேலை போகும் பாத்துக்க.
சாரி மேடம், சாரி மேடம், உங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லவும் தான் வீட்டுக்குள்ள விட்டேன் மேடம். இனிமே இந்த தவறை நான் செய்யவே மாட்டேன் மேடம், மன்னிச்சிருங்க.
ஒழுங்கா இவங்களையெல்லாம் வெளியில விட்டு கதவட.
ஓகே மேடம், இந்த வெளியில விரட்டி விட்டுறேன்.
ம் அது ஏய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி. எங்களையே வெளியில விரட்டி விட சொல்றியா? உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச இஷ்டம் இல்ல.
அம்மா, அதான் மேடம் வெளியில போக சொல்றா இல்லம்மா, போங்கம்மா, வெளியில போங்கம்மா. உங்களால எனக்கு வேலை போயிரும் போல இருக்கு, வெளியில போங்கம்மா.
பாரு ராணி, உங்க சொந்தக்காரி சொந்தக்காரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தியே, எப்படி கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுற மாதிரி தள்ளுறா பாரு. ஏன் இப்படி பண்றான்னு தெரியலக்கா, மனசாட்சி இல்லாம நம்மள துரத்தி விடுறாங்க. யாருகிட்ட? பங்கஜமா கொக்கா?